இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமெரிக்க தேசிய மனநல நிறுவனத்தில் மனித பண்புகள் குறித்து ஆராயும் ஆராய்ச்சியாளராக பணியாற்றிய பேராசிரியர் டாக்டர் ஜான் பி கால்ஹவுன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த ஒரு புரட்சிகரமான ஆய்வை மேற்கொண்டார். வெறும் எலிகளை வைத்து நடத்தப்பட்ட அந்த ஆய்வின் முடிவுகள் எதிர்காலத்தில் நடக்கவுள்ள அதிர்ச்சியூட்டும் விளைவுகளை எடுத்துரைத்தன. ஆம், மனித குலம் எப்போது வேண்டுமானாலும் அழிந்து போக நேரிடலாம் என்பதையே அந்த ஆய்வு மேற்கோளிட்டு காட்டியது. பேராசிரியர் டாக்டர் கால்ஹவுன் தலைமையில் யூனிவர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட அந்த ஆய்வு எலிகளின் இறப்பை தடுக்கும் சூழலை உருவாக்குவதாக இருந்தது. இந்த ஆய்வுக்காக நல்ல உடல் ஆரோக்கியமுள்ள நான்கு ஆண் மற்றும் நான்கு பெண் என எட்டு ஆல்பினோ எலிகள் பயன்படுத்தப்பட்டன. அவற்றுக்கு பிற விலங்குகளால் ஏற்படும் ஆபத்தை தடுக்கும் பொருட்டு சுமார் நான்கு புள்ளி ஆறு அடி நீளமுள்ள சீல் செய்யப்பட்ட சதுர பெட்டியை உருவாக்கி அதனுள் எலிகளை அடைத்தனர். கன்னி சுரங்கங்களால் இணைக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தாறு கூடுகள் அடங்கிய அந்த பெட்டி எலிகளுக்கான சொர்க்கம் என கூறும் அளவுக்கு அளவற்ற உணவு, தண்ணீர், கூடு கட்டும் பொருட்கள், சீரான தட்பவெப்பநிலை ஆகியவற்றை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. சுமார் மூன்றரை மாதங்களுக்கு பின் முதல் குட்டிகள் பிறந்தன. அதன்பின் ஒவ்வொரு ஐம்பத்தைந்து நாட்களுக்கு எலிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பானது. ஆய்வை தொடங்கிய பத்தொன்பதாவது மாதத்தில் பெட்டிக்குள் இருந்த எலிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூறாக உயர்ந்தது. ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிய பெட்டியின் சுற்றுச்சூழல் மூன்றாயிரத்து எண்ணூறு முதல் நான்காயிரம் எலிகள் வரை வாழ போதுமானதாக இருந்தது. இருந்தபோதிலும் எலிகளின் அடர்த்தி அதிகரிப்பால் அவற்றின் இனப்பெருக்கம் குறைய தொடங்கி சமூக சீர்குலைவு ஏற்பட்டது. ஆதிக்கம் செலுத்தி வந்த ஆண் எலிகள் பெண் எலிகளை பாதுகாப்பதை விடுத்து அதன் குட்டிகளையே தாக்கத் தொடங்கின. பெண் எலிகள் பாலூட்டுவதை நிறுத்தி குட்டிகளை கைவிட்டதுடன் அவற்றை ஆக்ரோஷமாக தாக்கின. ஆதிக்கம் செலுத்த முடியாமல் தவித்த கைவிடப்பட்ட இளம் எலிகள் பெரும்பாலும் பெட்டியின் மையத்தில் குவிந்து ஒன்றையொன்று தாக்கி வன்முறைகளில் ஈடுபட்டன. பெட்டிக்குள் அசாதாரண சூழல் தீவிரமடைந்த நிலையில் பெண் எலிகள் தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டன. அதே நேரத்தில் கூட்டத்திலிருந்த சில ஆரோக்கியமான ஆண் எலிகள் இனச்சேர்க்கை மற்றும் சமூக தொடர்பை தவிர்த்து சாப்பிடுவது, உறங்குவது என தங்கள் நாட்களை மந்தமாக கழித்தன. இதனை தீவிர கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட சமூக பண்பின் சரிவு என விவரித்த பேராசிரியர் டாக்டர் கால்ஹவுன் இந்த நிலையை பிஹேவியரல் சிங்க் என குறிப்பிட்டார். எலிகளின் தொடர் எதிர்மறை நடத்தைகளால் ஆய்வு தொடங்கிய சுமார் அறுநூறு நாட்களில் பிறப்பு விகிதம் முற்றிலுமாக நின்றது. எலிகளின் எண்ணிக்கை விரைவாக அழிவை நோக்கி சென்றது. இதன் விளைவாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டின் முற்பகுதியில் யூனிவர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவில் இருந்த அனைத்து எலிகளும் உயிரிழந்தன. மனித குலத்தை ஒப்பிட்டு எலிகள் மூலம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் முடிவு சமூக சீர்குலைவின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை மனிதர்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை.